வந்துட்டு வந்துருச்சு. ஸோ நாளைக்கு வந்து பேப்பர் 1 எக்ஸாம் நடக்குது. மறுநாள் வந்துட்டு பேப்பர் 2க்கான எக்ஸாம் வந்து நடக்குது. ஸோ ஹால் டிக்கெட் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நானும் ஒரு தடவை சொல்கிறேன். ஸோ பார்க்கல அப்படிங்கிறவங்க நீங்கள் என்னென்னலாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிடுறேன். கரெக்டாக நோட் பண்ணி கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க, அதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுக்கு கொடுத்துருக்கிற எக்ஸாம் சென்டர் தான். ஓகேவா? ஸோ எக்ஸாம் சென்டரை வந்து கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளோட சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நீங்கள் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு போங்க. ஓகேவா? ஸோ நிறைய பேர், அதாவது ஒரே ஸ்கூலில் ஸ்கூலு காலேஜுக்கு ரெண்டுமே வந்துட்டு ஒரே நேமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் ஸ்கூல் கொடுத்துருக்காங்களா காலேஜு கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ எனக்கு இது வந்துட்டு பேப்பர் 2 எக்ஸாம்க்கான ஹால் டிக்கெட். ஸோ நமக்கு வந்து ரிப்போர்ட்டிங் டைம் வந்து 8:30 AM கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ 8:30க்கெலாம் கண்டிப்பாக போயிடுங்க. ஸோ 8, 8:45, 9 இது மாதிரி போகிறதுலாம் தப்பு கிடையாது. ஸோ ஆனால் 8:30க்கெலாம் உள்ளார இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்படி போனோம் அப்படின்னா தான் நம்ம போயிட்டு ஹாலை வந்து செக் பண்ணணும். ஸோ என்ன ஹால் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஸோ நிறைய பேர் வந்து ஹால் மாற்றிலாம் போயிடுவாங்க. எக்ஸாம் ஹாலே, அதாவது எக்ஸாம் சென்டரே மாறும் சில பேருக்கெலாம். அதாவது அதான் இப்போ சொன்னேனே, ஸ்கூலுக்கு காலேஜுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாமல் நிறைய பேர் மாற்றி போயிடுவாங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து 8:30க்கெலாம் உள்ளார இருக்கிற மாதிரி போனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. So exam gate closing time 9:30க்கு மேலே வந்துட்டு நம்மளை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லோரும் மார்னிங்கே சீக்கிரமாக ஏஞ்சி கிளம்பி போயிடுங்க. டிராஃபிக்லலாம் யாரும் மாட்டிக்காதீங்க. எக்ஸாமினேஷன் டைமிங் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ எல்லாருக்குமே வந்துட்டு 10 to 1, 3 hours தான் வந்துட்டு எக்ஸாமு. ஸோ இப்போ நம்ம எதெல்லாம் நோட் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹால் டிக்கெட்டை வந்துட்டு எல்லாருமே கரெக்டாக டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அதை வந்துட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எப்படி வந்துட்டு டவுன்லோட் பண்ணணும், பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோஸும் வந்துட்டு நீங்கள் ஷார்ட்ஸ்லேயே பார்த்தீங்கனாலே இருக்கும், நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ ஆல் கேண்டிடேட்ஸுக்கு எக்ஸாம் 1 மணிக்கெலாம் முடிஞ்சிடும். பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு மட்டும் எக்ஸாம் வந்து 2 மணிக்கு முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன, ஹால் டிக்கெட் ஒன்று கன்ஃபார்ம் வேணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபோட்டோ ஐடென்டிஃபிகேஷன் கார்டு. ஓகேவா? ஸோ நம்மளோட ஃபோட்டோ கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு கார்டு. ஸோ அதில் வந்துட்டு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Aadhaar card, PAN card, passport, driving licence. ஓகேவா? ஸோ இது நாலில் எதுவாக இருந்தாலும் கன்ஃபார்ம் ஓகே பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இதோட ஒரிஜினல் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஜெராக்ஸ் எல்லாம் யாரும் எடுத்துகிட்டு போகாதீங்க. ஜெராக்ஸை கையில் வச்சுக்கோங்க, ஆனால் தேவைப்படாது. ஓகேவா? ஸோ ஒரிஜினலை வந்துட்டு யாரும் வீட்டில் வச்சுட்டு போயிடாதீங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளோட ப்ரூஃப் வந்துட்டு ஒரிஜினல் தான் வேணும். ஓகேவா? ஸோ மோஸ்ட்லி ஆதார் கார்டு வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது.
ஸோ இப்போ எக்ஸாம் ஹால்குள்ளே போயிட்டீங்க, ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து பேப்பர் கொடுப்பாங்க. ரஃப் ஒர்க் பண்ணுறதுக்குமே வந்து தனியாகவே பேப்பர் கொடுப்பாங்க. ஸோ அதுலேயே அட்டாச்சு பேப்பர் இல்லை. ஸோ தனியாக நீங்கள் ரஃப் ஒர்க் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. ஸோ அந்த பேப்பரில் தான் நீங்கள் வந்து ரஃப் ஒர்க் எல்லாமே பண்ணிக்கணும். ஸோ எதுவாக இருந்தாலுமே இப்போ வந்து நான் போட்டு பார்க்குறேன், ரஃப் பேப்பரில் தான் போட்டு பார்க்குறேன், பென்சிலில் போட்டு பார்க்குறேன் அப்படின்லாம் யாரும் போட்டு பார்க்காதீங்க. கண்டிப்பாக பிளாக் பெனில் மட்டும்தான் எல்லாமே ஃபில் பண்ணுறது, பிளாக் பென்னு. ஸோ அதை வந்து இந்த 10th பாயிண்டில் சொல்லியிருப்பாங்க பாருங்களேன். So bring only transparent black point pen to fill up OMR sheet, attendance sheet, rough work sheet, ஓகேவா? ஸோ எதை நீங்கள் ஃபில் பண்ணுறதா இருந்தாலும் பிளாக் பென் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும், டிரான்ஸ்பரண்ட் பிளாக் பென். ஸோ இந்த நம்மளுக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்கல்ல attendance sheet, so attendance sheet, question booklet இதெல்லாம் இருக்குல்ல. ஸோ நம்ம வந்து ஷேட் பண்ண வேண்டியதை ஷேட் பண்ணணும். அதே மாதிரி எழுதியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக எழுதி தான் இருக்கணும். ஸோ எல்லாமே வந்து பிளாக் பெனில் தான் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு இம்பார்ட்டன்ட் நோட் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்துட்டு எல்லா எக்ஸாமுமே நம்ம மோஸ்ட்லி எழுதுகிற மாதிரி தான். மொபைல் ஃபோன்ஸு இந்த மாதிரி டிஜிட்டல் ஐட்டம்ஸ் வந்துட்டு எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது. கேல்குலேட்டர், டேப்லெட்ஸ் எதுவுமே, டேப், ஓகேவா? ஸோ அது மாதிரி எதுவுமே நம்ம வந்து வச்சுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், பெல்ட் எதுவுமே போடக்கூடாது, ஓகேவா? பெல்ட் இருக்கக்கூடாது, ஷூஸும் போடக்கூடாது. காலில் வந்து ஸ்லிப்பர்ஸ் மட்டும்தான் அலௌடு, ஓகேவா? ஸோ சப்பல்ஸ் அண்ட் சாண்டல்ஸ், ஓகேவா? ஸோ நார்மல் ஸ்லிப்பர்ஸ் மட்டும்தான் போடணும், ஷூஸும் கிடையாது. ஹை ஹீல்ஸ் வச்ச மாதிரி ஸ்லிப்பர்ஸ் இருந்தது அப்படின்னா அதுவும் போடக்கூடாது, ஓகேவா? ஸோ இது இம்பார்ட்டண்ட்டானது. சப்போஸ் நீங்கள் வந்துட்டு வேல்யூபிளான திங்ஸ் எதையாவது எடுத்துகிட்டு வந்து சென்டரில் காணா போச்சு அப்படின்னா அது சென்டருக்கு பொறுப்பு கிடையாது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் இதிலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது 13 பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எதையுமே நம்ம வந்து பிரிண்டடோ இல்லை கையில் எழுதின பேப்பர்ஸோ, அதாவது பிட்டு பேப்பரில் எதையுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன எடுத்துகிட்டு போகணுன்னா ஹால் டிக்கெட்டு, அது எப்படி இருக்கோ அதே மாதிரி ஹால் டிக்கெட் இருக்கணும். அதே மாதிரி ஆதார் கார்டு, ஓகேவா? ஸோ எனிதிங் ஒரு நாலில் ஏதாவது ஒரு ப்ரூஃபு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு black ball point pen, ஓகேவா? ஸோ அவ்வளோதான், வேறு எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. இந்த எக்ஸாம் வந்து 3 ஹார்ஸ் நடக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு 15th point என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து எவ்வளோ மார்க்ஸ் அலாட்மெண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்மளுக்கு நல்லா நார்மலாகவே தெரியும். ஸோ சைல்டு டெவலப்மெண்ட் பெடகாகிலேருந்து ஒரு 30 கொஷின்ஸு, அதுக்கப்புறம் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில், தமிழில் ஒரு 30, இங்கிலீஷில் வந்துட்டு ஒரு 30, அதாவது என்ன லாங்குவேஜோ அந்த லாங்குவேஜு. அடுத்தது இங்கிலீஷில் வந்துட்டு ஒரு 30 மார்க்ஸு. அதுக்கப்புறம் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்னால் மேக்ஸ் அண்ட் சயின்ஸு, சோசியல் சயின்ஸ்னால் நீங்கள் சோசியல் சயின்ஸு. இப்போ சப்போஸ் நீங்கள் தமிழ் டீச்சர் இல்லை இங்கிலீஷ் டீச்சர் அப்படின்னா நீங்கள் இது ரெண்டில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இதெல்லாம் படித்தப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ டோட்டலாக வந்து 150 கொஷின்ஸ் கேட்குறாங்க.
ஸோ இதுக்கப்புறம் ஒரு இம்பார்ட்டன்ட் நோட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 19th point சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? நம்மளோட ஹால் டிக்கெட்டோட காப்பி ஒன்று இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னொரு காப்பியும் வந்து வீட்டில் எதுக்கும் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் நடக்குதோ இல்லை கேன்சல் ஆனோ அப்படின்னாலும் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க. ஸோ என்ன ஆனாலுமே வந்துட்டு அது நாங்கள் செய்கிறது தான், இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் நீங்கள் எக்ஸாம் ஹால் எழுத வரீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் திங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஹால் டிக்கெட் கையில் வச்சுக்கோங்க. ப்ரூஃப் இந்த 4 ப்ரூஃபில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் தான் வச்சுக்கணும். ஸோ வேறு எதுவும் வந்துட்டு எடுத்துகிட்டு போகாதீங்க, ஓகேவா? ஸோ எனக்கு வந்துட்டு ரேஷன் கார்ட்லேயும் எனக்கு வந்து இதுதான் இருக்குது, ஓட்டர் ஐடியிலையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாரும் தேவையில்லாமல் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காதீங்க. ஸோ என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் பாருங்கள், ஓகேவா? So Aadhaar card, PAN card, passport, driving licence, ஓகேவா? ஸோ இது 4ல் 1 கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ அதுலேருந்து மட்டும் எடுத்துகிட்டு போங்க, வேறு எதுவும் மாற்றி எடுத்துகிட்டு போகாதீங்க. ஸோ எக்ஸாம் ஹாலுக்கு போகிறீங்க அப்படின்னா 8:30க்கெல்லாம் எக்ஸாம் ஹாலில் ரீச் பண்ணிவிடுங்க, ஓகேவா? ஸோ அப்போ தான் உங்களோட எக்ஸாம் நம்பர் வந்துட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உங்களால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். So 10 to 1 exam. So நாளைக்கு பேப்பர் 1 எழுத போகிறவங்களுக்கும் இதே இது தான். ஸோ அடுத்த நாள் சண்டே எழுத பேப்பர் 2 எழுத போகிறவங்களுக்கும் இதே இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸோ அதனால் யாராக இருந்தாலும் 8:30க்குள்ளே கரெக்டாக எக்ஸாம் ஹாலுக்கு ரீச் பண்ணிவிடுங்க, ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. ஸோ படித்ததெல்லாம் நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். ஒரு நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படிக்காமலாம் இருக்காதீங்க. ஸோ போட்டு குழப்பிக்க வேண்டாம், ஓகேவா? ஸோ ஆனால் படிங்க, ஓகேவா? ஸோ சும்மா எடுத்து திருப்பி திருப்பி பாருங்கள், படித்ததையே சும்மா திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நாளைக்கு எக்ஸாம் எழுத போகிற எல்லாருக்குமே all the best. Thank you.